Periyar குறித்து அவதூறாக பேசியதாக குற்றம் சாட்டிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது திமுக வழக்கறிஞர் அணியினர் உசிலம்பட்டி நகர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. வடலூரில் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக குற்றம் சாட்டி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது தமிழ்நாடு முழுவதும் திமுக நிர்வாகிகள் கண்டன குரல்களை எழுப்பி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகர் காவல் நிலையத்தில் மதுரை தெற்கு மாவட்ட உசிலம்பட்டி வழக்கறிஞர் அணி சார்பில் திராவிடர் கொள்கையின் தந்தை என போற்றப்படும் தந்தை பெரியாரை இழிவாக பேசியதை கண்டித்தும் பேரறிஞர் அண்ணா, மு கருணாநிதி மற்றும் இப்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் மட்டுமல்லாது அதிமுக முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா உள்ளிட்டோரை உருவாக்கிய பெண் விடுதலை சமத்துவத்தை நிலைநாட்டி பல்வேறு முதல்வர்களை உருவாக்கிய பெரியார் மீது தொடர்ந்து அவதூறாக பேசி வரும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனு அளித்தனர். மேலும் திமுக தலைமையின் ஆலோசனையின்படி அடுத்த கட்டமாக பல்வேறு போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எச்சரிக்கை விடுத்தனர்.
நாம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் திராவிட கொள்கையின் தந்தை என போற்றப்படும் தந்தை பெரியார் அவர்களை மிகவும் கீழ்த்தரமாகவும் இழிவாகவும் பேசியதை கண்டித்து இன்றைய உசிலம்பட்டி நகர் காவல் நிலையத்தில் அவர் மீது புகார் அளித்துள்ளோம். திராவிட கொள்கைகளை பறைசாற்றி இன்று பல்வேறு முதல்வர்களை பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர், எங்களது தளபதியார் ஸ்டாலின் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா பல்வேறு முதலமைச்சர்கள் உருவாக்கிய பெருமை உடையவர் பெரியார் அவர்கள். பெண் விடுதலை, மூட நம்பிக்கைகள் ஒழித்தவர், பல்வேறு சிறப்பு அம்சங்களுக்குரிய பெரியாரை மிகவும் கீழ்த்தரமாக தொடர்ச்சியாக பேசி வரும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தெற்கு திமுகவின் ச வழக்கறிஞர் அணி சார்பாக இன்று உசிலம்பட்டி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரும் புகாரை பெற்றுக்கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர். இந்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக க மா எங்களது தெற்கு மாவட்ட செயலாளரும் ஆலோசனை செய்து முறையான போராட்டங்கள் அறிவிக்கப்படும் என செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு தகுந்த எச்சரிக்கையாக தெரிவிக்கப்படுகிறது. இவன் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி எம் விக்னேஷ்குமார்.